நேற்று சிம்சோனை பற்றி நினைத்து பார்த்தோம். போத்திபாரின் மனைவியிடமிருந்து விலகி ஓடிய யோசேப்பை நினைத்து பாருங்கள். மனிதர்களுடைய புகழ்ச்சியை மறுத்த பவுலையும் பர்னபாவையும் நினைத்து பாருங்கள். அபிஷேகத்தை விற்க மறுத்த பேதுருவை நினைத்து பாருங்கள். நானே ஆண்டவர், அதுவே என் பெயர். என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டு கொடேன். கடவுள் தன் மாட்சியை யாருக்கும் கொடுக்க மாட்டார். நாம் நம்மையே மேன்மையாக எண்ணிக்கொள்கிற போதும் அல்லது நம்மை மேன்மைப்படுத்தி பேசுகிற போதும் தூய ஆவியார் தன் பிரசன்னத்தை விலக்கிக் கொள்வார். அங்கு தூய ஆவியார் இருப்பதில்லை. எனவே அங்கு நாம் மட்டுமே இருக்கிறோம். திருத்தூதர் பணி பனிரெண்டில் இருபத்தி மூணாவது வசனத்தின்படி ஏரோது அரசர் கடவுளை மாட்சிப்படுத்தவில்லை. எனவே அவன் செத்துப்போனான். உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார். ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை. அவன் புழுத்துச் செத்தான். கடவுளின் வழி மாறவில்லை. நாம் அவரை மாட்சிப்படுத்த விரும்புகிறார். அவர் நமக்கு வெற்றியை தருகிறார். தூய ஆவியின் பிரசன்னத்தை தூண்டி எழுப்புதல் எப்படி என்று பார்ப்போம். நமக்குள் இருக்கிற அபிஷேகத்தை தூண்டி எழுப்ப நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். தூண்டி எழுப்புதல் என்றால் விழிக்கச் செய்தல், புத்தூக்கம் அளித்தல், உணர்வடையச் செய்தல், நெருப்பு வைத்தல் என மொழியாக்கம் செய்யலாம். ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராதிருக்கிற நேரங்கள் உண்டு. நீங்கள் ஒருவேளை வெறுமையை உணரலாம். அப்போது உங்களில் இருக்கிற அபிஷேகத்தை தூண்டி எழுப்ப வேண்டும். நாம் ஒரு அறையில் நுழையும் போது அங்கு காற்றே இல்லை என உணரலாம். ஆனால் அங்கு காற்று உண்டு. நாம் மின் விசிறியை ஓடச் செய்யும் போது அந்த அறையில் உள்ள காற்று தூண்டி எழுப்பப்படுகிறது. மின் விசிறி புதிய காற்றை உருவாக்கவில்லை, ஆனால் இருக்கிற காற்றை கலக்குகிறது, அதாவது தூண்டி எழுப்புகிறது. பல சமயங்களில் உங்களுக்குள் கடவுள் கடவுளின் வல்லமை இருக்கிறது. நீங்கள் அந்த அபிஷேகத்தை தூண்டி எழுப்பும் போது நீங்கள் அதை உணர்கிறீர்கள். நீங்கள் ஆவியானவரால் வழிநடத்தப்படுவதை உணராதிருக்கலாம். நீங்கள் வெளியில் செல்லும் போதோ, கடவுளின் வார்த்தையை பகிரும் போதோ, அல்லது சில கடினமான சூழ்நிலைகளில் கடந்து செல்லும் போதோ கடவுளின் பிரசன்னத்தை உணராதிருக்கலாம். நாம் விவிலியத்தில் ப பார்க்கிறோம். இறைவாக்கினர் எலிசாவிடம் அரசர் தீர்க்க தரிசன வார்த்தைக்காக வரும்போது அந்த இறைவாக்கினர் கடவுளுடைய அபிஷேகத்தை உணரவில்லை. அவர் ஒரு இசைக்கலைஞனை அழைத்து வரச் சொல்லி இசையை இசைக்கச் சொல்கிறார். அப்பொழுது அங்கு அபிஷேகம் கடந்து வருகிறது. அதாவது அவருக்குள் இருந்த அபிஷேகத்தை அவர் இறைவாக்கு உரைக்க தூண்டி எழுப்புகிறார். தொடர்வோமா நண்பர்களே?